பாரம்பரிய ஜோதிட முறைப்படி ஒரு குழந்தைக்கு பேர் வைக்கணும்னா எப்படி பார்த்து எதை பார்த்து பேர் வைக்கணும்?
இப்போ பாரம்பரிய ஜோதிடப்படி பார்த்தீங்கன்னா நம்ம பெயர் வைக்கிறது அப்படின்னா, அந்த இப்போ ஒரு குழந்தை ஒரு நட்சத்திரத்தில் பிறக்கும். அப்போ அந்த நட்சத்திரத்திற்கு உரித்தான எழுத்துக்கள் அப்படின்னு இருக்கும். அந்த எழுத்துக்களில் பெயர் வைக்கிறது சிறப்பு.
Rishi S Bhakthan, Rishi S Bhakthan, Rishi S Bhakthan.
நம்ம ஜாதகத்தில் எவ்வளவு தோஷங்கள் இருந்தாலும் சரி, நம்ம என்னெல்லாம் இந்த பிறவியில் வந்து அனுபவிக்க போகிறோம் அப்படிங்கிற அந்த பாக்கியத்தை சொல்கிறது தான் அந்த ஜோதிடம் அப்படிங்கிற அந்த ஜாதகம். அதில் வந்து நம்ம வெற்றி கொடியை நாட்டணும் அப்படின்னா ரொம்ப சரியான ஆளுகிட்ட போய் நம்ம வா வி உ ஓ இந்த எழுத்துக்களில் அவங்க பெயர் வைக்கும் பொழுது கண்டிப்பாக எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் சரி, அந்த குழந்தைகள் மிகப்பெரிய வெற்றியாளர்களாக மாறுறத நம்ம இன்னைக்கு வரைக்கும் கண் கூட பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம ஒரு தெய்வத்தினுடைய பெயரை ஜபிச்சுக்கிட்டே இருக்கப்ப என்ன ஆகுது, அதனுடைய பலன், சக்தி, அதனுடைய வைப்ரேஷன் நமக்கு கிடைக்குது. அப்படி இருக்கப்ப இப்போ ஒரு குழந்தை மகாலட்சுமி அப்படின்னா இப்போ வந்து என்ன பண்ணுறாங்க, ட்ரெண்டிங்காக மகாங்கிறாங்க, லக்ஷ்மிங்கிறாங்க. அப்படிலாம் கூப்பிடக்கூடாது.
இப்ப சில பேருக்கு பேர் வச்சிருப்பாங்க, அந்த குழந்தை பிறந்ததுல இருந்தே உடம்பு முடியாம இருக்கும், அந்த குழந்தைக்கு திருப்பி திருப்பி ஹாஸ்பிட்டல் கூட்டு போற மாதிரி. ஆஹ் சில பேர் ஜாதகத்திலேயே சொல்லுவாங்க, இந்த குழந்தை இருக்காது, அப்புறமா ஜாதகம் பார்ப்போம் அப்படிங்கிற பேச்சு எல்லாமே சொல்லுவாங்க. அந்த பேருக்கும் இந்த உடம்பு முடியாம போறதுக்கும் சம்பந்தம் இருக்கு.
கண்டிப்பாக இருக்குங்க. அதாவது அதாவது செல்ல பெயர் அப்படின்னு நீங்களே சொல்லிட்டீங்க. செல்ல பெயர்னா எல்லா நேரத்துலையும் செல்லமாக இருக்க முடியுமா? ஒரு சில நேரத்தில் தான் அந்த பெயரை கூப்பிடணும். எப்பயாவது ஒரு டைம் கூப்பிட்டா அது பெரிய விளைவு இல்லை. எப்போ பார்த்தாலும் அப்படியே கூப்பிட்டுட்டு இருந்தால் அது என்ன ஆகுங்க, அந்த குழந்தைக்கு வச்ச பேருக்கான பவர் இருக்காது, அந்த குழந்தைக்கான ஒரு பவர் இல்லை.
வணக்கம் மக்களே, இன்னைக்கு ஆன்மீக நிகழ்ச்சியில யார் சந்திச்சு பேச போறோம்னா ஜோதிட சிரோன்மணி சேலம் விக்னேஷா அவங்களை சந்திச்சு நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
வணக்கம்.
சோ எல்லாருக்கும் இருக்கிற ஒரே சந்தேகம் தான், இப்ப சமீபத்துல குழந்தைகள்லாம் பிறந்தா வந்துட்டு எழுத்து பார்த்துதான் பேர் வைக்கிறாங்க. ஒரு காலத்துல பார்த்தா வந்து பிடித்த நடிகர்கள் பேரு, எனக்கு இவங்களை பிடிக்கும், எங்க எங்க தாத்தாவை பிடிக்கும், எங்க அம்மாவோட பேர் வைக்கிறேன் அப்படியெல்லாம் வைப்பாங்க. ஜோ பாரம்பரிய ஜோதிட முறைப்படி ஒரு குழந்தைக்கு பேர் வைக்கணும்னா எப்படி பார்த்து எதை பார்த்து பேர் வைக்கணும்?
அதாவதுமா இப்போ பாரம்பரிய ஜோதிடப்படி பார்த்தீங்கன்னா நம்ம பெயர் வைக்கிறது அப்படின்னா, அந்த இப்போ ஒரு குழந்தை ஒரு நட்சத்திரத்தில் பிறக்கும். அப்போ அந்த நட்சத்திரத்திற்கு உரித்தான எழுத்துக்கள் அப்படின்னு இருக்கும். அந்த எழுத்துக்களில் பெயர் வைக்கிறது சிறப்பு. அதோட மிக சிறப்பு என்ன அப்படின்னா, நம்ம ஜாதகத்தில் எவ்வளவு தோஷங்கள் இருந்தாலும் சரி, நம்ம என்னெல்லாம் இந்த பிறவியில் வந்து அனுபவிக்க போகிறோம் அப்படிங்கிற அந்த பாக்கியத்தை சொல்கிறது தான் அந்த ஜோதிடம் அப்படிங்கிற அந்த ஜாதகம். அதில் வந்து நம்ம வெற்றி கொடியை நாட்டணும் அப்படின்னா ரொம்ப சரியான ஆளுகிட்ட போய் நம்ம ஜோதிடம் பார்க்கும் பொழுது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இப்போ ஒரு குழந்தை எக்ஸாம்பிளுக்கு மிருகசீரிட நட்சத்திரத்துல பிறக்குதுன்னு வைங்க. அந்த குழந்தையின் பிறந்த நட்சத்திரத்துல இருந்து இருபத்தி ஏழாவது நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம் வருங்க. அந்த ரோகிணி நட்சத்திரத்தினுடைய நாம எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவோம். வா, வி, உ, ஓ. இந்த எழுத்துக்கள்ல அவங்க பெயர் வைக்கும் பொழுது கண்டிப்பா எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் சரி, அந்த குழந்தைகள் மிகப்பெரிய வெற்றியாளர்களாக மாறுறத நம்ம இன்னைக்கு வரைக்கும் கண் கூட பார்த்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா தொழில் ரீதியா சரி, இப்ப நம்ம அப்படி பேர் வைக்கல, இப்ப அவருக்கு வந்து அவருடைய நாம எழுத்துப்படி பேர் வச்சுட்டாங்க, இருபத்தி ஏழாவது நட்சத்திரப்படி பேர் வைக்கல. பட் ஆனா அந்த பர்சன் கண்டிப்பா ஏதாவது ஒரு தொழில் ஆரம்பிப்பார் இல்லைங்களா? அப்ப அவருடைய நட்சத்திரத்துக்கு இருபத்தி ஏழாவது நட்சத்திரம் என்னமோ அந்த நட்சத்திரத்தினுடைய நாம எழுத்துக்களை அவருடைய ஸ்டார்ட் பண்ற கம்பெனியில முதல் எழுத்தா வச்சு அதை ஆரம்பிக்கிறப்ப அந்த கம்பெனி மிகப்பெரிய வெற்றி அடையும் அப்படிங்கிறத நம்ம கண்கூடா பார்க்கலாம். நிறைய பேர் அந்த மாதிரி வச்சு வெற்றி அடைஞ்சவங்களும் நம்ம இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கோங்க. ஸோ அந்த மாதிரி பண்றது ரொம்ப சிறப்பை நமக்கு கொடுக்கும்.
ஒரு ஒரு நிறைய பேர் பெரியவங்க எல்லாம் சொல்லுவாங்க, நம்ம செய்யாத வேலையை நம்மளோட பேர் நம்மளை செய்ய வைக்கும், நம்மளுக்கு கிடைக்க வேண்டியதை நம்ம பேர் வந்துட்டு கொண்டு அந்த பேரை சொல்லி கூப்பிடும்போது எல்லாரும் சொல்லுவாங்க, பேரை சுருக்கி கூப்பிடுவாங்க. இப்ப வந்துட்டு நந்தீஸ்வரன் வச்சா நந்து அப்படின்னு கூப்பிடுவாங்க. எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, பேரை முழுசாதான் கூப்பிடணும், அந்த பேரை முழுமையா தான் கூப்பிடணும், அந்த பேரை நம்மளோட பலனை வந்து நம்மளுக்கு கிடைக்க வேண்டிய பலனை அந்த பேர் கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை?
கண்டிப்பா அது நிச்சயமா நிதர்சனமான உண்மைங்க. காரணம் என்ன அப்படின்னா, இப்ப நம்ம ஒரு தெய்வத்தினுடைய பெயரை ஜபிச்சுக்கிட்டே இருக்கப்ப என்ன ஆகுது, அதனுடைய பலன், சக்தி, அதனுடைய வைப்ரேஷன் நமக்கு கிடைக்குது. அப்படி இருக்கப்ப இப்போ ஒரு குழந்தை மகாலட்சுமி அப்படின்னா இப்போ வந்து என்ன பண்றாங்க, ட்ரெண்டிங்கா மகாங்கிறாங்க, லக்ஷ்மிங்கிறாங்க. அப்படியெல்லாம் கூப்பிடக்கூடாது. மகாலட்சுமி மகாலட்சுமின்னு கூப்பிட்டுக்கிட்டே இருக்கப்ப அந்த தெய்வத்தினுடைய பவர் அந்த வீட்டில் அவங்களுக்கு கிடைக்கும். அப்ப அந்த குழந்தைக்கும் வலிமை அதிகரிக்கும். அப்போ ஒரு குழந்தைக்கு பெயர் ரொம்ப முக்கியம். அப்ப அந்த பெயரை முழுமையா நம்ம கூப்பிடும் பொழுது அந்த குழந்தை சகல ஐஸ்வர்யங்களையும் பெற்று ரொம்ப சேமமா வாழக்கூடிய ஒரு அமைப்பை நம்மளால பார்க்க முடியுங்க.
இப்ப வந்து பேரெல்லாம் முன்னாடி பார்த்தா வந்து பேருக்கு முன்னாடியோ பின்னாடியோ நம்ம வம்சத்துக்குரிய பேரோ இல்ல நம்ம தகப்பனார் பேரோ சேர்த்து போடுவாங்க. இப்ப பார்த்தா பேரையும் சுருக்கிட்டாங்க, குகன், யுகன், ஆஹ் தீபக் அப்படின்னு குட்டி குட்டி பேராவே ஆக்கிட்டாங்க. சோ நம்ம முன்னோர்களோட பேரை சேர்த்து கூப்பிடுறதுனால என்ன மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கும்?
அதாவது முன்னோர்களுடைய பெயரை நம்ம சேர்த்து கூப்பிடுறதுல தப்பு கிடையாதுங்க. அவங்கள வந்து மீண்டும் மீண்டும் நம்ம நினைவு கூறக்கூடிய ஒரு விஷயமா அது இருக்கும். அப்படி சொல்றப்ப நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா, அந்த வீட்டில் அந்த பெரியோர்களின் ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும். ரைட்டுங்களா? ஆனால் இப்போ குகன் அப்படின்லாம் நீங்கள் சொன்னீங்க. குகன் அப்படிங்கிறது முருகனுடைய பேர் தான், அதுவும் ஒரு சிறப்பான பேர் தான். அந்த பெயர்கள்லாம் இத்தனை நாள் வெளியே வராமல் இருந்துச்சு, இப்போ அந்த பெயர்கள்லாம் வெளியே வருது, தாராளமாக அழைக்கலாம். அதே மாதிரி அவங்கவுங்களுடைய குலதெய்வத்தினுடைய பெயரை ஃபஸ்ட்டு வச்சுட்டு கூட அதுக்கப்புறம் நாம எழுத்து பெயரை வச்சு நம்ம கூப்பிட ஆரம்பிக்கலாங்க.
சிறப்பு.
இப்ப நீங்க சொன்னீங்க குலதெய்வத்தோட பேரை வச்சுட்டு அடுத்து நம்மளுக்கு வைக்கிற பேரை சொல்லி கூப்பிடலான்னு. இப்ப குலதெய்வத்தோட பேரு இப்ப கருப்பசாமியே வச்சுக்கோங்களேன். இப்ப கருப்பசாமி பேர் வச்சுட்டு அவருக்குன்னு ஒரு பேரு இப்போ பேர் வச்சுட்டு அந்த பேரை சொல்லி கூப்பிடுறாங்கன்னே வச்சுக்கோங்களேன். இப்ப அந்த சாமியோட பேர் வந்து பேருக்குரிய எல்லாமே அந்த அந்த பேர் சொல்லி கூப்பிடுறவங்களுக்கு கிடைக்குமா? இப்ப எப்படியும் கூப்பிட போறது வேற பேரை சொல்லி தான் நம்ம கூப்பிட போறோம். ஆனா
அதாவது இப்போ வேல்முருகன் அப்படின்னு ஒருத்தருக்கு பேர் வச்சிருக்கோம். அவருக்கு குலதெய்வம் அப்படின்னா கருப்புசாமின்னு வச்சுக்கோங்க. அப்போ கருப்புசாமின்னு அப்படின்னு நம்ம என்ன சொல்கிறோம், நம்மளோட குலதெய்வ பெயரை ஃபர்ஸ்ட் ஒரு மூணு டைம் அந்த குழந்தையோட காதில் சொல்கிறோம். ஆனால் பேர் வைக்கிறப்ப வேல்முருகன் அப்படின்னு வைக்கிறோம். அப்போ அந்த குழந்தைக்கு வரக்கூடிய தீங்கு மற்றும் பிரச்சனைகள் எல்லாத்தையும் அந்த குலதெய்வம் ஏற்றுக்கொள்ளும், அவங்கள அந்த குழந்தை வந்து காப்பாற்றும் அப்படிங்கிற ஒரு நிதர்சனமான உண்மைக்காக தான் அப்போ வந்து பெரியவங்க வந்து அந்த குலதெய்வத்தினுடைய பெயரை வச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு பிடித்த பெயர்களை அந்த ஜாதகப்படி நாம எழுத்துக்களை வச்சு பெயர் வச்சாங்க. அப்போ அந்த தோஷங்களை போக்குவதற்கான ஒரு வழிதான் இதுவும். அப்போ அப்படி செஞ்சாலும் மிகப்பெரிய ஒரு சிறப்பை தான் அந்த குழந்தைகள் அடைவார்கள் அப்படிங்கிறது உண்மைங்க.
இப்ப பேர்ல தான் நம்ம முக்கியமான இதெல்லாம் கேட்டுருக்கோம். இப்ப பேரை வச்சு நான் கேட்கிறேன். இப்ப சில பேருக்கு பேர் வச்சிருப்பாங்க, அந்த குழந்தை பிறந்ததுல இருந்தே உடம்பு முடியாம இருக்கும், அந்த குழந்தைக்கு திருப்பி திருப்பி ஹாஸ்பிட்டல் கூட்டு போற மாதிரி. ஆஹ் சில பேர் ஜாதகத்திலேயே சொல்லுவாங்க, இந்த குழந்தை இருக்காது அப்புறமா ஜாதகம் பார்ப்போம் அப்படிங்கிற பேச்சு எல்லாமே சொல்லுவாங்க. அந்த பேருக்கும் இந்த உடம்பு முடியாம போறதுக்கும் சம்பந்தம் இருக்கு.
கண்டிப்பாக இருக்குங்க. அதாவது இப்போ நட்சத்திரங்கள் அப்படின்னா இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கு. இப்போ வதைதா, அதாவது நட்சத்திரத்தை வந்து நம்ம என்னென்ன சொல்லுவோம்னா ஜென்மதாரை அப்படின்னா அந்த குழந்தை பிறந்திருக்கக்கூடிய நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்துக்கு அனுஜென்மம் திரிஜென்மம், ரைட்டுங்களா? அதே மாதிரி சம்பத்து தாரை, ரைட்டுங்களா? இந்த மாதிரி பல்வேறு தாரைகள், ஒன்பது விதமான தாரைகள் இருக்கு. அப்போ ஜென்மதாரை, சம்பத்து தாரை, வதைதாரை, பிரத்யக் தாரை, சேமதாரை, இந்த மாதிரி ஒவ்வொரு தாரைகளும் இருக்கு. இப்போ ஒரு குழந்தைக்கு வந்து வதைதாரை அப்படிங்கிற அந்த பேரு, அந்த நட்சத்திரத்துல பேர் வச்சுட்டாங்கன்னு பாருங்க. வதை அப்படிங்கிற அந்த விஷயத்திலே உங்களுக்கு என்ன தெரியுது? வதைச்சு எடுத்துரும் அப்படின்னு தெரியுமா? அப்ப அந்த குழந்தைக்கு வந்து நட்சத்திரம் அந்த பேர் வைக்கிறப்ப அந்த நட்சத்திரத்தை பேஸ் பண்ணி வைக்கிறப்ப அது சக்சஸை கொடுக்கும். சப்போஸ் அந்த நட்சத்திரத்துல பேர் வைக்காம இப்ப நான் சொன்ன மாதிரி வதைதாரையில பேர் வச்சுட்டாங்க அப்படின்னா அந்த குழந்தை வாழ்வில் மிகுந்த துயரத்தை அனுபவிக்கும். அதை வந்து கட்டுப்படுத்தலாம் முடியாது.
சோ அந்த பேர் வேணாம், அந்த பேரை மாத்தி வச்சுக்கலாம்.
தாராளமா மாத்தி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஓரளவு படிப்படியா பிரச்சனைகள் குறையும். அதாவது பெருசா குறையாது, படிப்படியா பிரச்சனை குறையிறத நம்ம கண் கூட பார்க்கலாம்.
ஒரு மனிதனுக்கு ரொம்ப முக்கியம் பேரு. அதான் நீ பண்ணாததை உன் பேரு போய் பண்ணும், நீ செய்யாததை உன் குலதெய்வம் உன் முன்னாடி போய் செய்யும் அப்படிங்கிற மாதிரி பேருங்கிறது ரொம்ப முக்கியம். இப்ப வந்து இந்த காலத்துல பார்த்தா நிறைய பேர் அந்த பேரை மாத்திக்கிறாங்க. எனக்கு இந்த பேர் பிடிக்கல, நான் நியூமராலஜி படி மாத்திக்கிறேன், நான் வந்து லெட்டர்ஸை மாத்தி வச்சுக்கிறேன், ஸ்டைலிஷா கூப்பிட போறேன் அப்படி மாத்திக்கிறாங்க. அதனால அவங்களுக்கு விளைவுகள் ஏற்படுமா?
அதாவதுமா நியூமராலஜி அப்படிங்கிறதும் இந்த ஜோதிடத்துல ஒரு வேதம். அப்ப ஜோதிடம் அப்படிங்கிறது இப்போ ஒரு க டிரான்ஸ்ஃபார்மர் இருக்குன்னு வைங்க, அதுதான் ஜோதிடம். அதுல இருந்து எத்தனை வீட்டுக்கு வேணாலும் நம்ம கரண்ட் கொடுக்கலாம்.
சரி,
அப்ப அத்தனை வேவ்ஸ் தான் வந்து நியூமராலஜி, பிரசன்னம், அப்புறம் எண்கணிதம், என்னென்னமோ சொல்றாங்க. இப்ப கேபி சிஸ்டம், ஏஎல்பி சிஸ்டம் இப்படி நிறைய இருக்கு.
நிறைய
இது எல்லாமே பாதைகள் வேறே தவிர போய் சேரக்கூடிய இடம் ஒன்று தான். அப்ப நீங்க நியூமராலஜி படி பேர் வச்சா கூட சரி, அது அந்த நாம எழுத்தோட ஒன்று இருக்கும் அப்படிங்கிறத நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்க முடியும்.
ஓகே.
ரைட்டுங்களா? மற்றபடி ஸ்டைலிஷா பேர் வச்சு மாற்றுறது அப்படியே ஒரு சிலருக்கு வந்து அதிர்ஷ்டமா அது வந்து இப்போ நான் சொன்ன மாதிரி இருபத்தி ஏழாம் நட்சத்திரத்துல வந்துருச்சுன்னு வைங்க, அவங்கள நல்லா ஓஹோன்னு தூக்கி விட்டுரும். பட் அதே வதைதாரையா வந்துருச்சு, பிரத்யேக் தாரையா வந்துருச்சு அப்படின்னா கொஞ்சம் பிரச்சனைகளை அது கொடுக்கும். ஜென்மதாரையே வந்து அவ்வளோ ஒரு சிறப்பான அமைப்பு கிடையாது.
இப்ப குழந்தைங்க வீட்டுல இருந்தா அந்த பேரை சொல்லி கூப்பிட மாட்டாங்க. அம்மு, செல்லம், குட்டி அப்படி சொல்லிட்டு செல்ல பெயர் வச்சு கூப்பிடுவாங்க. செல்ல பெயர் வச்சு கூப்பிடுறது நல்லதா, இல்ல அவங்களுக்கு சூட்டப்பட்ட பேரை வச்சுதான் கூப்பிடணும்?
அதாவது செல்ல பெயர் அப்படின்னு நீங்களே சொல்லிட்டீங்க. செல்ல பெயர்னா எல்லா நேரத்துலையும் செல்லமா இருக்க முடியுமா?
இல்ல
எல்லா நேரத்துலையும் ஒரு குழந்தை செமத்தா இருக்க முடியுமா?
இல்ல ஆஹ்
இருக்க முடியாது. அப்ப ஒரு சில நேரத்துல தான் அந்த பெயரை கூப்பிடணும். எப்பயாவது ஒரு டைம் கூப்பிட்டா அது பெரிய விளைவு இல்லை. எப்ப பார்த்தாலும் அப்படியே கூப்பிட்டுட்டு இருந்தா அது என்ன ஆகுங்க? அந்த குழந்தைக்கு வச்ச பேருக்கான பவர் இருக்காது, அந்த குழந்தைக்கான ஒரு பவர் இல்லை. இப்போ மகாலட்சுமி அப்படின்னா அது மகாலட்சுமி அப்படின்னு அந்த பேரை கூப்பிட கூப்பிட ஐஸ்வர்யம் பெருகும். சரிங்களா? துர்கா பரமேஸ்வரி அப்படின்னா அந்த உஷ்ண தெய்வம் துர்கா பரமேஸ்வரிங்கிறது எல்லா விஷயங்களையும் எதிர்த்து போராடி வெற்றி காணக்கூடிய ஒரு பேர்.
ஆஹ்
அப்ப அந்த அது மாதிரி பெயர்களுக்குன்னு ஒவ்வொரு அர்த்தம் இருக்கு. அப்ப கணபதி அப்படின்னு வைக்கிறாங்க. கணபதினா என்ன?
பிள்ளையார்.
ஆமா.
ஆஹ் கண்டிப்பா.
அப்ப விநாயகர் வினைகளை தீர்ப்பார். அப்ப வரக்கூடிய வினைகள்லாம் அந்த பையனுடைய பேரை சொல்ல சொல்ல அந்த வீட்டுல ஏதாவது வினைகள் வந்துச்சுன்னா கூட அது தானா நிவர்த்தி ஆயிடும். அதனாலதான் அந்த பெயர்களை வந்து நம்ம இப்படி வச்சு நம்ம அழைக்கிறோம். அப்ப செல்ல பெயர் அப்படின்னா நீங்களே சொல்லிட்டீங்க, நீங்க கேட்ட கேள்வியிலேயே விடை இருக்கு. செல்ல பெயர்னா குழந்தைகள் செமத்தா இருக்கிறப்ப நம்ம கூப்பிடுறது. எல்லா நேரத்திலும் குழந்தைகள் செமத்தா இருக்குமானா கிடையவே கிடையாது, எப்பயாவது தான் இருக்கும். அப்ப எப்பயாவது நீங்க அந்த பெயரை வச்சு கூப்பிட்டுக்கலாம், அதுல தவறு கிடையாது.
சிறப்பு. அப்ப பேர்ல இவ்வளவு விஷயங்கள் இருக்கு.
கண்டிப்பா
நம்மளுக்கு வச்ச பேர் தான் நம்ம கூப்பிடணும், மாத்தி எந்த பேரையும் கூப்பிடக்கூடாது, அதுவும் முழுசா கூப்பிடணும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா சொல்லிருக்கீங்க.
கண்டிப்பா. ஆமா,
அந்த பேர் நட்சத்திர, நம்ம பிறந்த நட்சத்திரத்துல இருந்து இருபத்தி ஏழாவது நட்சத்திரத்துலதான் நம்ம பேர் வைக்கணும் அப்படிங்கிறதை நம்ம காணொலி மூலமா சொல்லியிருக்கீங்க. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் மக்களுக்கு எடுத்து சொல்லிட்டே இருக்கலாம். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி.